தீப்பற்று என்றால் கடந்த காலங்களிலே அரகலைக்கு பிறகு நாடு முழுக்க தீ வைக்கப்பட்ட வீடுகள் தொடர்பாக அன்றைய அரசு தலைவர்கள், அதிபர்கள் அல்லது அதிகாரத்தில் இருந்தவர்கள் பெற்றுக்கொண்ட நஷ்டஈடு தொடர்பாகத்தான் நாடே இன்று தீப்பற்றி இருப்பதைப் போல பேசிக் கொண்டிருக்கின்றது. ஒன்று சொல்ல விரும்புகிறேன், அரசு அதிகாரங்களை பயன்படுத்தி நஷ்டஈடு பெற்றுக்கொண்டவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது பிழை. அது காரணம் நஷ்டஈடு என்பது இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டில் பாருங்கள், எவ்வளவு விவசாயிகள், தோட்ட தொழிலாளர்கள் துன்பத்திலே உழண்டு கொண்டிருக்கின்றார்கள். வீடுகள் எரிகின்றன, மண் சரிவு ஏற்படுகின்றன, தீப்பற்றி எரிகிறது, மண் சரிவு ஏற்படுகின்றது, விபத்து நிகழ்கிறது. ஆனால் அவர்களுக்கு உரிய நஷ்டஈடு வழங்கப்படுவதில்லை. அது மட்டுமல்ல, நாட்டு இனவாத கலவரங்கள் நிகழ்ந்தன. 77இலே 58 தொடக்கம், நான் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்து 83இலே எங்கள் வீடு கூட இருந்தது கொழும்பிலே. எவ்வளோ தமிழ் மக்களின் வீடுகள் எரிக்கப்பட்டன, வாகனங்கள் எரிக்கப்பட்டன, கொலை செய்யப்பட்டார்கள். அதே போல முஸ்லிம் சகோதரர்களின் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் எல்லாம் திகனையிலே, களுத்துறையிலே, மினுவாங்கொடை எரிக்கப்பட்ட சமீப காலத்திலே நஷ்டஈடு கிடைத்ததா? கிடைக்கவில்லை. அப்படி இருக்க தாங்கள் அதிகாரத்தில் இருக்கின்றோம் என்ற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை அந்த நஷ்டஈடு பெற்றது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதிலே அரசாங்கம் நல்ல பிள்ளைக்கு நடிக்க முடியாது. இதில் பல தரப்புகள் இருக்கு. ஒரு முதலாவது தரப்பு தான் மோசமான முறையிலே அதிகாரம் பயன்படுத்தி நஷ்டஈடு பெற்றுக்கொண்ட முன்னாள் அதிபர், முன்னாள் அரசாங்க அதிபர்கள், அரசாங்க தலைவர்கள். இரண்டாவது, அந்த கோடிக்கணக்கான ரூபாய் தொடர்பாக தொகை மதிப்பு செய்த அதிகாரிகள், அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், முன்னாள் அரசு அமைச்சர்கள் அழுத்தம் தந்தார்கள் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு அதிகாரி தவறு செய்ய முடியாது. அமைச்சர் சொல்கிறார், ஜனாதிபதி சொல்கிறார் என்ற முறையிலே அதிகாரி தவறு செய்ய முடியாது. அழுத்தத்துக்காக பிழையான மதிப்பீடுகள் செய்ய முடியாது, செய்தார்கள். அது இரண்டாவது தரப்பு. மூணாவது தரப்பு, அந்த வீடுகளை பத்த வைத்தவர்கள் யார்? ஒரே நேரத்தில் நாடு முழுக்க 70-80 வீடுகள் எரிக்கப்பட்டன, திட்டமிட்டு எரிக்கப்பட்டன, ஒரு பிளான் அடுத்தது உண்மை. அந்த எரிக்கப்பட்ட வீடு சொந்தக்காரர்களான அரசியல்வாதிகள் தவறளித்திருக்கிறார்கள், அரசியல் ரீதியாக பிழை செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு வீடுகள் எரிக்க முடியாது. அது வன்முறை, ஏற்றுக்கொள்ள முடியாது. எக்காலத்து வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி யார் பற்ற வைத்தார்கள்? தானாக இருந்ததா? மேலிருந்து நெருப்பு விழுந்ததா? இடி விழுந்ததா? மின்னல் விழுந்து அடிச்சதா? இல்லையே, பத்த வைத்தார்கள். நான்காவது தரப்பு என்னவென்றால், யார் அவர்களை தூண்டிவிட்டது? யார் தூண்டிவிட்டது? திட்டமிட்ட முறையிலே அந்த வீட்டுக்கு போருங்கள், இந்த வீட்டுக்கு போங்கள், அதே விலாசம் இந்த விலாசம், நெருப்பு வையுங்கள்.